கல்வி வேலை வாய்ப்பு அருளும் வேல்மலை முருகனை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பர். இயற்கை எழில் சூழ்ந்த தென்காசி அருகே கணக்கப்பிள்ளை வலசை வேல்மலையில் அமைந்துள்ளது பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலின் தனி சிறப்பு பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு வேல்மலையில் ஆதிநாத சித்தர் வாழ்ந்து வந்தார். சிறந்த தவசீலரான இவர் முருகனின் திருப்பாதங்கள் தனது சிரசின் மீது எப்போதும் இருக்க வேண்டும் என்று விரும்பி பல ஆண்டுகள் தவம் புரிந்தார். அவரது வேண்டுதலுக்கு இணங்க முருகப்பெருமான் பாலகனாக அவருக்கு காட்சி தந்து முக்தி அளித்தார். அவரது ஜீவ சமாதி பீடத்தின் மீது முருகப்பெருமான் பாலசுப்பிரமணிய சுவாமியாக காட்சி அளிக்கின்றார். முன்பொரு காலத்தில் குற்றாலநாதர் கோவில் வைணவ ஆலயமாக இருந்தது. அப்போது பொதிகை மலைக்கு வந்த அகத்தியர் ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்த எண்ணினார். அதன்படி முருகன் ஆணைக்கு இணங்க மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்து குற்றாலத்தை சிவத்தலமாக மாற்றினார். பின்னர் அகத்தியரை வேல்மலைக்கு வருமாறு முருகப்பெருமான் அழைத்தார். உடனே குற்றாலம் பொங்குமாங்கடலில் மூழ்கிய அகத்தியர் தனது தவ வலிமையால் வேல்மலையில் இருந்த சுனை வழியாக வெளியே வந்து முருகப்பெருமானை வழிபட்டார். எனவே வேல்மலையை அகத்தியர் அமர்ந்த மலை என்றும் அழைக்கின்றனர். வேல்மலையில் வற்றாத சுனை தீர்த்தம் உள்ளது. இந்த சுனை வழியாக அகத்தியர் எழுந்தருளி முருகப்பெருமானை வழிபட்டார். இந்த சுனையானது மூன்று பிரிவுகளாக காணப்படுகிறது. கிழக்கு பகுதியில் சூரிய கட்டமாகவும், மத்தியில் அக்னி கட்டமாகவும், மேற்கில் சந்திர கட்டமாகவும் காணப்படுகிறது. சூரியன் ஆத்மகாரகனாகவும் சந்திரன் சரீரகாரகனாகவும் கூறப்படுகிறது. மனிதனின் உடலில் இருக்கும் ஆத்மாவானது சூரியனாகவும் உடல் சந்திரனாகவும் அவர்கள் முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளை இப்பிறவியில் எரிக்கும் பொருட்டு அக்னி கட்டமாகவும் அமைய பெற்றுள்ளது. சுனை நீரில் இருந்துதான் சுவாமிக்கு தினமும் அபிஷேகம் மற்றும் பிரசாதங்கள் தயார் செய்யப்படுகிறது. அனைத்து நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக சுனை தீர்த்தம் விளங்குகிறது. அகத்தியர் சித்தர்களின் தலைவர் என்பதால் அவரது வழியில் பல சித்தர்களும் வேல்மலைக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து சென்றனர். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சர்ப்ப ரூபத்தில் சித்தர்கள் வந்து சுவாமியை தரிசிப்பதாக நம்பப்படுகிறது. சிவராத்திரி அன்று இரவு வானில் இருந்து ஒளிமிக்க கதிர்கள் வேல்மலை நோக்கி வருவதை ஆண்டுதோறும் பக்தர்கள் பார்க்கின்றனர். வேல்மலை முருகனை வழிபட்டால் கல்வி ஞானம், வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. எனவே அரசு போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு மலையில் அமர்ந்து படித்து செல்கிறார்கள். அவ்வாறு தேர்வில் வெற்றி பெற்றவர்களும் தவறாது ஆண்டுதோறும் கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர்.